எமது நாட்டின் அரசு சேவையை முறையான அரச பொறிமுறையாக மாற்றும் சவால் எம்முடன் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எமது நாட்டில் தற்போதுள்ள அரசு நிறுவனங்களை மீளாய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய குழுவினூடாக அரசியல் செல்வாக்கை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாரஹேன்பிட்டியில் உள்ள நிலமெதிர கட்டடத்தில் அமைந்துள்ள உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் அரசாங்க அதிபர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரசாங்க அதிபரிலிருந்து மாவட்ட செயலாளர் என பதவி பேர் மாற்றம் பெற்ற இந்த சேவையானது 200 வருடங்கள் பழமையானது எனவும் எமது நாட்டை புதிய திசையில் வழிநடத்துவதில் பெரும் பங்காற்றியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். இருப்பினும் இறுதி நோக்கம் மற்றும் இலக்கு தொடர்பில் திருப்தியடையும் வகையில் தற்போதைய நிலைமை இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி, அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிது நம்பிக்கை இல்லை என்றும் அரசு என்ற வகையில் முழு கட்டமைப்பும் சரிவை கண்டுள்ளது எனவும் தெரிவித்தார். சரிவடைந்திருக்கும் கட்டமைப்பை மீள உருவாக்க நாம் தயாரா இல்லையா என்பது குறித்து எம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளுக்கு அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, அரசு சேவையும் பொறுப்பு கூற வேண்டும் என்பதையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். அரசு சேவையில் இருக்கின்ற கதிரை தொடர்பான பிரச்சினை தனக்கு இல்லை எனவும் கதிரையில் அமர வைப்பதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற பிரச்சினையை தனக்கு இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். உலகில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை உள்வாங்கி அவற்றுக்கு இசைவான மாற்றங்களை செய்து கொண்டு தமது துறைக்கு தலைமைத்துவம் வழங்கி அதனை வெற்றியை நோக்கி வழிநடத்தும் கதிரைகள் வெற்றிடமாக காணப்படுகின்றது என கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இந்திய விஜயத்தின் போது 1500 அதிகாரிகளை இந்தியாவுக்கு அனுப்பி பயிற்சி அளிக்க இணக்கம் எட்டப்பட்டது என்றும் கூறினார். அடுத்த வருடத்தில் உயர்தரத்தில் சித்தியடையும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு வெளிநாட்டில் கல்வி கற்பதற்கு அரசாங்கத்தின் புலமை பரிசுகளை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். சில நிறுவனங்கள் மற்றும் பதவிகள் எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டன என்பது பிரச்சினையாக உள்ளதாகவும் எமது நாட்டின் அரசு சேவையை முறையான அரசு பொறிமுறையாக மாற்றும் சவால் முன் காணப்படுவதால் அதற்கான புதிய வியூகம் ஒன்று அவசியப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். எமது நாட்டில் தற்போதுள்ள அரசு நிறுவனங்களை மீளாய்வு செய்வதற்கான புதிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசியல் செல்வாக்குகளை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பிலான தீர்மானங்கள் எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டார். அரசு சேவையை மட்டுப்படுத்தப்படும் எதிர்பார்ப்பு தனக்கு இல்லை எனவும், ஆனால் அரசு சேவையை நடத்திச் செல்வதற்கான செலவில் பிரச்சினைகள் இருப்பதால் அரசு சேவையை ஒரே நிலைப்பாட்டில் உறுதிப்பாடுடன் இருந்து முறையான பொறிமுறைக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த பணிகளை நடைமுறைப்படுத்த அரசியல் அதிகார அடிப்படையில் தனது அதிகபட்ச பங்களிப்பை வழங்குவதாகவும் அரசு அதிகாரிகளின் பங்களிப்பே இந்த பணிகளின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மக்கள் ஆணையின் 80% எதிர்பார்ப்புகளை அரசு உத்தியோகத்தர்களை வெளிப்படுத்தியுள்ளனர் என்ற வகையில் அரசியல் அதிகார தரப்பின் பணிகளுக்கு அவர்கள் இணக்கம் மற்றும் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளனர். எனவே இவை இரண்டும் இருவேறு முரண்பாடான குழுக்கள் அல்ல என்பதையும் இரண்டு இணக்கமான குழுக்கள் என்பதையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதன்படி அரசியல் அதிகாரம் மற்றும் பொதுச் சேவையின் எதிர்பார்ப்புகள் மற்றும் இலக்குகள் சமநிலையானதாக காணப்படுவதை கடந்த மக்கள் ஆணை வெளிப்படுத்தியிருப்பதால் இருதரப்பினாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட பணியை எம்முன் உள்ளதெனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் மக்களுடன் தொடர்புபடும் திட்டங்கள் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் விரைவுபடுத்தப்பட்டு புதிய வருடத்தின் ஜனாதிபதி 1ஆம் தேதி முதல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எமது நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்தி வைப்பதாக வறுமை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல், சமூகத்தை கருத்தியல் ரீதியாக மாற்றியமைத்தல் என்ற மூன்று துறைகளின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா ஊடாக பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அந்த பணியை நிறைவேற்றும் போது எந்தவொரு உத்தியோகத்தரும் அசௌகரியம், அநீதி அல்லது அசாதாரணம் இழைக்கப்பட்டால் அந்த நபரின் பாதுகாப்புக்காக தாம் முன்னிற்பதாக உறுதியளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, எவரேனும் அதிகாரி ஒருவர் அந்த திட்டத்தை சிதைக்கும் நோக்கில் தாமதப்படுத்துவாராயின் அதற்கும் நியாயமான முறையில் நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி AHMH Abeyratne, அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் பி. ருவன் செனரத், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, பிரதமரின் செயலாளர் ஜி. பிரதீப் சபுதந்திரி, பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்பின் செயலாளர் எஸ். அலோக பண்டார, மாவட்ட அரசாங்க அதிபர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் வலிவடக்கு பகுதியில் அரசாங்கத்தால் விடுவிக்கப்படாத காணிகள் விடுவிக்கப்படாவிட்டால் காணி உறுதியுடன் அத்துமீறி உள்நுழைவோம் என காணி உரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யாழில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பிலான அறிவிப்பு வெளியிடப்பட்டது.
வணக்கம், நான் சுகுமாரி சாருஜன், யாழ்ப்பாணம் தையிட்டியைச் சேர்ந்த நான். இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு ஒன்று கூடி வந்திருக்கிறோம் என்ன காரணத்துக்காகண்டா, இப்போ பரவலாகவே வடமாகாணம் கிழக்கு மாகாணங்களில் அரசாங்கத்தால் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட பல காணிகள் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு 15 வருடங்களாகியும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. இதற்காக நாங்கள் கடந்த அரசாங்க ஆட்சி காலங்களிலும் பல்வேறு வகையான போராட்டங்களிலும் ஈடுபட்டு வேறு வகைய கடிதம் மூலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டும் எந்தவித பலனும் ஏற்படாத விடத்து இப்போது வந்திருக்கும் ஆட்சி மாற்றத்திற்கு இணங்க நாங்கள் மீண்டும் அதுகளை வலியுறுத்த வேண்டும் என்று இன்று நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த வகையில் தையிட்டியை பொறுத்த வரைக்கும் பல காணிகள் முப்படையினராலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் அதற்கு ஒருபடி மேலே சென்று மதத்தின் பேரிலால் பாரிய ஆக்கிரமிப்பு ஒன்று நடைபெற்று வந்திருக்கிறது. அதாவது பௌத்த மதம் அன்பு, சாந்தி, அகிம்சை அனைத்தையும் போதிக்கின்ற முதன்மை மதமாக கருதப்பட்டு கொண்டிருக்கிற பௌத்த மதத்தின் பேரில் அங்கு 150 பரப்பு தனியாருக்கு சொந்தமான காணிகள், 150 பரப்பு காணிகள் அபகரிக்கப்பட்டு புத்த விகாரை, மிகவும் பிரம்மாண்டமான புத்த விகாரை ஒன்று மொரட்டுவை பல்கலைக்கழக கட்டடக்கலை நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்டு இன்று உருப்பெற்றிருக்கிறது. அதற்கு நாம் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் எந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்ட போதிலும் அது முப்படையினரின் ஆசியுடனும் பலத்த பாதுகாப்புடனும் அரசாங்கத்தின் அனுசரணையுடனும் எந்தவித தங்குதடையும் இல்லாமல் அங்கு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றது. நமக்கு மிகுந்த மனவேதனையும் மன உளைச்சலையும் காழ்ப்புணர்ச்சியையும் தான் ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில் எமது தையிட்டி விகாரை பிரச்சனை வந்து எங்களுக்கு வெகு சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றும், அத்தோடு வலிவடக்கில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகள் கடற்படையினர் வசமும் இராணுவத்தினர் வசமும் இன்னமும் பிடியில் இருக்கின்றன. கடந்த ரணில் ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்பட்ட எத்தனையோ ஏக்கர் காணிகள் பலாலியில் விடுவிக்கப்பட்டும் இன்னமும் முழுமையாக மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாத நிலையில் இன்னமும் இராணுவ பாதுகாப்புடன் தான் மக்கள் பதிவுகளை மேற்கொண்டு உள்ளே சென்று தமது வேலைகளை செய்யக்கூடிய நிலைமை வருகிறது. இந்த நிலையில் மக்கள் எவ்வாறு துணிந்து அந்த காணிகளுக்குள் சென்று தமது விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும்? பகலில் அவர்கள் சென்று விவசாயங்களை மேற்கொண்டு வருகின்ற பொழுது இரவில் அங்கு கால்நடைகளும் கட்டாக்காலி நாய்களும் இராணுவத்தினரும் தொல்லையால் எமது பயிர்கள் அழிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். இவ்வாறு இருக்கையில் எமது காணிகளை எம்மிடம் தருவதற்கு என்ன தயக்கம்? இதற்கு ஏதாவது நாணய நிதி பற்றாக்குறை இருக்கிறதா? வெளிநாட்டு முதலீடுகள் அவசியமா? அந்நிய செலாவணி தேவையா? எதுவுமே தேவையில்லை. எமது உறுதிக்காணிகள் எம்மிடம் தருவதற்கு இன்னும் என்ன தயக்கம் என்று எங்களுக்கு விளங்கவில்லை. அத்துடன் தற்போதைய அரசாங்கம் நாட்டை பொருளாதார ரீதியில் நிமித்த வேணும், அபிவிருத்திகளை செய்ய வேண்டும் என்று பலத்த முனைப்பு காட்டுகிறது. இதற்கு நாங்கள் தெரிவிக்கும் ஒரே வழி, வலி வடக்கு காணிகள் விடுவிக்கப்படுமானால் பெரும்பாலான மீன்பிடி தொழிலும் விவசாய உற்பத்திகளும் எமது பிரதேசங்களிலேயே நிகழ்ந்து வருகின்றன. 1990-80களில் லொரி கணக்குகளில் இங்கிருந்து வெங்காயமும் மற்ற உற்பத்தி பொருட்களும் தென்னிலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட வரலாறுகளை நாம் கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி எமது காணிகள் விடுவிக்கப்படும் இடத்து பொருளாதாரம் தானாகவே நிமிர்வடையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவு படையினரும் எமது காணிகளில் தக்க வைக்கப்பட்டு எமது காணிகளை பாதுகாப்பதற்கு மில்லியன் பில்லியன் கணக்கில் செலவிடுகிறார்கள். எதற்காக? அந்த காட்டு நிலங்களில் வளரும் இப்பிலிப்பில் பற்றைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவ்வளவத்தையும் செலவிடுகிறார்கள். எமது காணிகளை எம்மிடம் தாருங்கள், நாம் விவசாயங்களை மேற்கொண்டு, நாம் மீன்பிடிகளை மேற்கொண்டு, நாம் எமது பொருளாதாரமும் வளர்ச்சியடையும், ஒருங்கே நாட்டின் பொருளாதாரமும் வளர்ச்சியடையும். எனவே இந்த பால் அமைப்பினரூடாக இறுதி நம்பிக்கையாக நாம் வந்துள்ளோம். இந்த பால் அமைப்பின் ஊடாக ஒரு உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுடன் நாம் ஒரு கலந்துரையாடல் முன்வைக்க வேண்டும் என்பதை இங்கு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நடைபெறாத இடத்து நாம் எதற்கும் துணிந்து விட்டோம். எமக்கு தந்த ஏமாற்றங்களும் வலிகளும் கொஞ்சம் நஞ்சமில்லை. நாம் எமக்கு எதற்கும் துணிந்து விட்டோம். எமது காணிகளில் நாம் அத்துமீறி நுழைவோம். ஒரு குறிப்பிட்ட கால எல்லை தருகிறோம். அதற்குள் எமது காணிகள் விடுவிக்கப்படாத விடத்து எமது காணிகளுக்குள் நாம் அத்துமீறி எமது உறுதிகளுடன் பிரவேசிப்போம். எமக்கு நடக்கும் அக்கிரமங்களுக்கு அனைவரும் ஒன்று திரண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவின் கையொப்பத்துடன் நேற்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் போலீஸ் மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட 18 பேர் இந்த ஜனாதிபதி செயலணிக்கு பெயரிடப்பட்டுள்ளனர். இந்நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவது இதன் நோக்கமாகும். மேலும் சுற்றுச்சூழல், பொருளாதார மற்றும் சமூக நிலைத்தன்மை மற்றும் அரசு இயந்திரங்களை வலுப்படுத்த ஒரு மாற்று முயற்சி தேவைப்படுவதால் அவற்றை அழிவது இதன் மற்றுமொரு நோக்கமாகும். அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். முதலில் மல்வத்து விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரர் வன திப்படுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்ததுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அதனையடுத்து மல்வத்து மகாநாயக்க தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினர் செத்பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர். அதனையடுத்து அஸ்கிரிய விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வன வரகாகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்க தேரர் வன ஆனமடுவே தம்மதஸ்லி தேரர், பிரதி பதிவாளர் வன நாரம்பனாவி ஆனந்த தேரர், முதியங்கன ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வன முருத்தெனியே தம்மரத்ன தேரர் உள்ளிட்டோர் இதன்போது வருகை தந்திருந்ததுடன் அவர்கள் செத்பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதியின் எதிர்கால பணிகளுக்கு ஆசி வழங்கினர். போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன, பாராளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க உள்ளிட்டவர்களும் இதன்போது கலந்து கொண்டனர்.
නොවන ඔය දැන් වැඩ කරන්න අපිට අනුන්ගේ සහයෝගය අවශ්‍යයි.